வணக்கம் ஜீனியஸ். இன்றைக்கி காலையில் நம்ம மூங்கில்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கிளாஸ் எடுத்தோம். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சூப்பராக கவனிச்சிங்க. இன்றைக்கி வாய்ப்பு கொடுத்த ஹெச்எம் சாருக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஜீனியஸ் தங்கங்களா, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் கிளாப்பிங் கேம்லாம் சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அப்புறம் இந்த வீடியோட எண்டிங்கில் நம்ம ஹெச்எம் சார் ஃபீட்பேக் சூப்பராக சொல்லியிருக்காங்க. டீச்சர்ஸோட டெடிக்கேஷன் ஒர்க்கும் பேரண்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸும் அவ்வளோ அழகாக ஸ்பீ கொடுத்துருக்காரு, ஸ்பீச் கொடுத்துருக்காரு. இந்த வீடியோ முழுமையாக பார்க்கும்போது அன்போடு கேட்டுக்கிறேன். அப்புறம் ஜீனியஸ் தங்கங்களா, நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி வரைக்கும் எழுபத்தாறாயிரம் பேர்த்துக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எழுபத்தேழாயிரம் பேருக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்புக்கு ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் டச் பண்ணிக்கோங்க. நான் போடுற புத்தம் புது பயனுள்ள வீடியோ ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் அழகாக பார்த்துடலாம். ஜீனியஸ் தங்கங்களா, நல்லா படித்தங்கங்களா, படிப்பு தான் வாழ்க்கை. நீங்கள் நல்லா படித்து லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் தங்கங்களா. அப்புறம் பிடி சாருக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். மதியானம் லஞ்ச் தாயின்போடு அவர் டூ வீலரில் கூப்பிட்டு போய் லஞ்ச் வாங்கி கொடுத்து அன்போ கவனிச்சுக்கிட்டாரு. Thank பண்ணிக்கிறேன். ஜீனியஸ், இந்த வீடியோட எண்டிங்கில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் Easy Maths டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா Easy Maths வீடியோ வரும், பார்த்து பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஜீனியஸ். நம்ம பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அத்தானியிலேருந்து பவானி போகிற ரோட்டில் இருக்கிற மூங்கில்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளியில் இருக்கிறோம். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க மாதிரி அமைதியாக அருமையாக சூப்பராக கவனிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஹெச்எம் சாருக்கும் டீச்சர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். டிசிப்ளின் சூப்பராக வச்சுருக்கிறதுக்கு. ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கு, ஒத்துழைப்பு கொடுத்துருக்கிறதுக்கு. இப்போ அவங்களுக்கு கிளாப்பிங் கேம் கொடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வெரி குட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெடி. இப்போ ஒன் சொன்னால் one clap. One two one three two one ஒன்று ஒன் ஒன் ஜீரோ. யாருது? அவங்க ஒரு பொண்ணு தட்டிட்டு ஐ. ஓகே. ஒன்று ஒன்று மூணு முட்டை ஒன்று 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 ஒன்றரை. ஸோ எம்புட்டு அறிவு. அங்கே ஒரு பையன் இது ஒன்று, இது அரை. போன ஸ்கூல் ஒரு பையன் பண்ணான், ஒன்றரை சொன்னேன், ஒரு தட்டிட்டு பத்தில் ஒரு அரை விட்டான் பார்க்கணும். அரைஞ்சு எல்லாமே. ஒன்று ரெண்டு மூணு மூணு முட்டை. ஓகே, நல்ல பெரிய கிளாப் பண்ணுங்க. சூப்பர்.
உங்ககிட்ட கை கொண்டு வரும்போது கை தட்டினா நீங்கள் வின்னு, கை கொண்டு வராமல் கை தட்டினா நான் வின்னு, கை கீழே இறக்கும்போது கை தட்டினா நீங்கள் வின்னு, நான் கையை கீழே இறக்காமே தட்டிட்டா நாங்கள் வின்னு. சூப்பர். ம், நல்லா அந்த பையன் சூப்பர், அழகாக பண்ணிக்க, மிகப்பெரிய கிளாப் பண்ணுங்க. சூப்பர்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இப்போ ப்ரோக்ராம் ஆரம்பித்து ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சா? இப்போ இவ்வளோ அமைதியாக நம்ம எந்த ப்ரோக்ராம்லையுமே இருந்ததில்லை, கரெக்டா? அதுக்காக அனைவருக்கும் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம நிறைய நிகழ்ச்சிகள், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்திக்கிறோம். போதைப்பொருள் தடுப்பு, அது பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது நிறைய பர்சனாலிட்டிஸ், போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து, ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து, எஜுகேஷன்லேருந்து, இது மாதிரி நிறைய பேர்த்த வர வச்சு நிறைய அட்வைஸ் பண்ணிக்கிறோம். இப்போ அதில் இல்லாத எஃபெக்ட் அநேகமாக இன்றைக்கி இருக்குன்னு நினைக்கிறேன். அதிலெல்லாம் கிடைக்காத ஒரு இது இவ்வளவு மாணவர்களே வந்து தங்கள் தவறை உணர்ந்து டீச்சர்ஸ்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்ட நிகழ்ச்சி வந்து வேறு எதுலேயுமே நடக்கலை. இப்போ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை ப்ளஸ் மோட்டிவேஷன் ரெண்டையும் கொடுத்த விஜய் சார் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம டீச்சர்ஸ், மரகதம் டீச்சர் சொன்ன மாதிரி சில பேர் எமோஷனலாக கை தூக்கி இருக்கலாம், மற்றவங்க தூக்குனாங்க அப்படிங்கிறக்காக கூட இருக்கலாம் அவ சார் கேட்கும்போது. ஆனால் இது வந்து உன்னுடைய மனசுலேருந்து வரணும், அதுதான் எதிர்பார்க்கிறோம். அவருடைய ப்ரோக்ராம்னுடைய முக்கியமான குறிக்கோளே அதுதான். ஒரு சில மாணவர்களாவது வந்து திருந்தணும், ஒரு சில மாணவர்களாவது ஹை லெவலுக்கு போகணும், அந்த தீய பழக்கங்கள்லேருந்து விடுபடணும் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான குறிக்கோள். அடுத்தது உன்னுடைய மெமரி கெப்பாசிட்டி எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, தன்னம்பிக்கை எப்படி வளர்த்துக்கிறது. அவர் ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்காட்டு சொன்னாங்களா? கையே இல்லாதவங்க, கை கால் ரெண்டுமே இல்லாதவங்க டபுள் எம்ஏ வாங்கிக்கிறாங்க.
சரியா? அதுக்கு வந்து அவருடைய தன்னம்பிக்கை, அவருடைய முயற்சி. இப்போ நமக்கு எல்லா வசதியும் இருக்குது. இப்போ ஆக்சுவலாக நானெல்லாம் படிக்கும்போது கூட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இவ்வளோ வசதி கிடையாது. ஆக்சுவலாக நான் படிக்கும்போது வந்து எங்கள் வீட்டில் வந்து கரண்ட் லைட்டே கிடையாது. இந்த தெரு சிம்னி விளக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் தான் படித்தேன். அப்துல் கலாம் சார் வந்து ஸ்ட்ரீட் லைட்டில் தான் படித்தார். அவங்க வீட்டில் எந்த வசதியும் கிடையாது. சார் சொன்ன மாதிரி பேப்பர் போட்டிருந்தார் கடைக்கு. அவர் படித்தது வந்து காலேஜ் லெவல் வரைக்குமே வந்து வீட்டிலேருந்து படிக்க வரைக்கும் வந்து ஸ்ட்ரீட் லைட்டில் தான் படித்தார். அதுக்கு பின்னாடி தான் திருச்சி சென்ட் ஜோசப் கல்லூரியில் பிஎஸ்சி படித்தார். அப்புறம் மெட்ராஸில் எம்ஐடியில் வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் பண்ணாங்க. சரியா? வசதி இல்லாத குடும்பத்திலிருந்து இந்தியாவினுடைய முதல் குடிமகன் பிரசிடெண்ட்டாக ஆனவர். பிரசிடெண்ட் அப்படிங்கிறத விட அவர் வந்து மிகப்பெரிய சயின்டிஸ்ட். இன்னைக்கு இந்தியா உலகத்திலேயே வந்து இந்தியா வந்து பார்த்து நிறைய நாடுகள் பயப்படுது அப்படின்னா அவருடைய ஏவுகணைகள் தான். ஏவுகணையினுடைய தந்தை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பாதுகாப்பு துறையுமே விண்வெளி துறையுமே அவருடைய பீரியடில் அவர் சயின்டிஸ்டாக இருக்கும்போது தான் வந்து நம்ம உச்சத்தை அடைஞ்சிருக்கிறோம். அவர் வந்து எந்த வசதி இல்லாத கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவர் தான். இப்போ அது மாதிரி இருக்கிறவங்கள நம்ம முன்னுதாரணமாக எடுத்துக்கணும், நமக்கு ரோல் மாடலாக எடுத்துக்கணும். அது மாதிரி எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக எல்லாருமே என்ன பண்ண முடியும், வாழ்க்கையில் உயர முடியும், பெரிய ஆளாக முடியும். அப்துல் கலாம் பற்றி இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக பேசுகிற மாதிரி நம்மளை பற்றி இன்னொரு இருபது வருஷம் அல்லது முப்பது வருஷம் கழித்து உங்களை பற்றி பேசணும். அது மாதிரி ஒரு நிலைக்கு வந்து நீங்கள் வரணும். சரியா? இப்போ இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என்ன தப்பு பண்ணியிருந்தீங்கனாலும் பரவாயில்ல, அந்த தப்பை உணர்ந்து அதை வந்து நாம் அக்செப்ட் பண்ணிட்டோம்னாவே போதும். நாம் பண்ணது தப்பு அப்படின்னா நம்மளை நாமே, நீ மற்றவங்ககிட்ட கூட கேட்க தேவையில்லை, எங்ககிட்ட வந்து கேட்கணுங்கிறது கூட இல்லை, நீ உணர்ந்தீன்னா போதும். நீ உணர்ந்து இனிமேல் வந்து அந்த தவறு வராமல். அடுத்து இன்னொன்று முக்கியமானது சார் சொன்னது, பேரண்ட்ஸுக்கு மதிப்பு கொடுக்கணும். சரியா? அதேமாதிரி ஹோமுக்கு மற்றதுக்கெல்லாம் வந்து நீங்கள் டொனேட் பண்ணுங்கள், எல்லா வசதியும் வேணாலும் பண்ணுங்கள், ஆனால் உங்கள் பேரண்ட்ஸை அங்கே அனுப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்களா? அந்த நிலைமைக்கு நாம் போகக்கூடாது. நம்ம பேரண்ட்ஸை நாம் கவனிச்சுக்கணும். உங்களுடைய வாழ்நாள் பின்னாடி நீங்கள் பெரிய ஆளாகி வேலைக்கு போகும்போது எனக்கு டைம் இல்லை, என்னுடைய ஒர்க்கு ட அதிகமாக இருக்குது, அதனால் பேரண்ட்ஸை கண்டுக்க முடியல அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போகாதீங்க. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருந்தாலும் சரி, அப்ராடில் ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுடைய பேரண்ட்ஸை வந்து நீங்கள் கண்டுக்கணும், பார்த்துக்கணும், கவனிச்சுக்கணும். அவங்கள வந்து முதியோர் இல்லத்தில் சேர்த்திடாதீங்க. அல்லது அவங்க ஃபீல் பண்ணுற மாதிரி நம்மளை நம்ம பையன் பொண்ணு கவனிக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கே வந்து அவங்களுக்கு வரக்கூடாது. நீ பக்கத்துலேயே இருந்து கவனித்தாலும் சரி, அல்லது தொலைவில் இருந்துன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கணும். ஏன்னா குழந்தையிலேருந்து நீ காலேஜ் எல்லாம் முடித்து வேலைக்கு போக வரைக்கும் அவங்க தான் உங்களை கவனிக்கிறாங்க.
சார் சொன்ன மாதிரி அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும். பெரிய பசங்களுக்கு தெரியும், சின்ன பசங்களுக்கு வந்து இன்னும் அது தெரியாமல் இருக்கலாம். லெவன்த்து டுவெல்த்து டென்த்து பசங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். உங்களுடைய ஃபே ஃபேமிலி சூழ்நிலையும் தெரியும். தேவா அதையும் வந்து கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க, நமக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி டீச்சர்ஸ், உங்களுக்கு நிறைய தடவை சொல்லிக்கிறேன், நம்ம டீச்சர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய குழந்தைகளோட செலவழிக்கிற டைமை விட உங்களோட டைம் செலவு பண்ணுற டைம் தான் அதிகம். உங்களை பற்றி சிந்திக்கக்கூடிய டைம் தான் அதிகம். நிறைய பேர் வந்து வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, இன்றைக்கி இந்த பையன் வந்து இது மாதிரி பண்ணான், அவனை வந்து என்ன பண்ணலாம் அல்லது எப்படி திருத்தலாம் அப்படிங்கிற மாதிரி. வீட்டுக்கு போய் உங்களை பற்றி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தேவா அவங்களுடைய சர்வீஸை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிங்க, கரெக்டாக? தேவா எந்த த தவறுங்கிறது எல்லாருமே பண்ணக்கூடியது, தவறு பண்ணாமல் யாருமே இல்லை. ஆனால் அந்த தவறுலேருந்து நாம் என்ன பண்ணிக்கணும், திருத்திக்கணும். திருத்திட்டோம்னா தான் நாம் வந்து மனிதர்கள், கரெக்டாக? இப்போ மனிதர்களாக கண்டிப்பாக வந்து நீங்கள் பெரிய ஆளாக ஆவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அது மாதிரி ஒரு திங்கிங், நல்ல திங்கிங்கை கொண்டு வந்த விஜய் சார் அவர்களுக்கு அனைவரின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
Thank you H M sir உங்கள் வேல்யூபிள் ஸ்பீச்சுக்கு. ஜீனியஸ் தங்கங்களா, நான் இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி பாருங்கள், Vijay Easy Maths contact number கொடுத்துருக்கேன். மொபைல் பேரண்ட்ஸ் மொபைலில் சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஈஸி மேக்ஸ்னு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா ஒரு Easy Maths வீடியோ வரும். அந்த வீடியோ பார்த்து பயன்பெறுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கும்போது கையில் நோட்டு பேனா வச்சுக்கோங்க, ஹிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. Thank you genius. நம்ம யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணவங்களுக்கும் ஷேர் பண்ணவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் இன்றைக்கி கிளாஸ் எப்படி இருந்துச்சு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் டைப் பண்ணி அனுப்புகிறவங்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பர் வாழ்த்துக்கள் ஜீனியஸ். நல்லா படிங்க ஜீனியஸ், படிப்பு தான் வாழ்க்கை. இக்காலத்தில் இஷ்டப்பட்டு படித்தால் பிற்காலத்தில் கஷ்டப்படாமல் வாழலாம். கவிதாசன் ஐயா சொன்ன மாதிரி இன்று நாம் தலை குனிந்து படிப்பதெல்லாம் நாளை நாம் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கே. ஜீனியஸ் தங்கங்களா, மனசில் நல்லா பதிவு வச்சு தங்கங்களா. படிக்காமல் ஜெயிச்சவங்க பத்து பேர்னா படித்து ஜெயிச்சவங்க பத்து லட்சம் பேர் இருக்காங்க ஜீனியஸ் தங்கங்களா. அதனால் உங்களால் நல் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா படித்து நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பர் ஒரு வாழ்த்துக்கள் ஜீனியஸ் தங்கங்களா. Thank you genius தங்கங்களா. உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸு படிக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன். ஒன்று இந்த வீடியோக்கு கமெண்ட்ஸில் டைப் பண்ணி அனுப்பிச்சிடுங்க உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக், அல்லது வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நான் படிச்சுக்கிறேன். Thank you genius தங்கங்களா.